கூடியிருப்போர் அனைவருக்கும் வணக்கங்கள். அதாவது தி ஜானகிராமனை நம்ம நல்லா படிச்சுட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாராவது ஒருத்தன்ட்ட தி ஜானகிராமனை பற்றி பேச்சு பேசிக்கிட்டு இருந்தோம்னா பேசிக்கிட்டு இருந்தோம், அவன் நீங்கள் மரப்பசு படிச்சீங்களா அப்படிமா. இல்லைங்க நான் அந்த மோகமுள் படித்தேன். அது இல்லைங்க மரப்பசு படிச்சீங்களா? இல்லைங்க நான் அந்த அம்மா வந்தால் படித்தேன், மோகமுள் படிச்சிருக்கேன். ஐயோ நீங்கள் மரப்பசு படிச்சீங்களா இல்லையா? ரொம்ப நம்மளோட பயங்கர படிப்பாளி இருப்பான் போல இருக்குன்னா, இல்லைங்க படித்தது இல்லைங்க. அப்படி நீங்கள் முதல்ல அதை படிங்க, அப்புறம் பேசுவோம் தீஜாவை பற்றி அப்படின்ட்டு போயிடுவான். அப்புறம் தான் நமக்கு தெரியும் அவன் படித்தது அந்த மரப்பசுவை மட்டும்தான், அதை வச்சு தான் நம்மளை எவ்வளோ பயமுறுத்துறான்னு. அந்த மாதிரி நான் பல தடவை thambi ramaiah பயமுறுத்தியிருக்கேன். அப்படி நினச்சா அவர் எனக்கு சொன்னது, இனிமேல் வந்து அச்சடிக்கப்படாத புத்தகத்தை மட்டும் படிக்காம பண்ணிப்பேன். நான் படித்த ஒத்த புத்தகம் தான், இங்கே அதை விடவும் குறைச்சாலாக இருக்கிறதுனால நான் மெத்த படித்தவன் ஆகிட்டேன், அவ்வளவுதான். இது ஒரு சிக்கல். இப்படி சொன்னதுனால வந்து நம்ம வந்து வடிவேலு போல் இன்னுமாடா அந்த உலகம் நம்ம நம்புது அப்படின்னு நினச்சி மறுபடியுமே படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. எனக்கு வந்து இந்த விழாவில் வந்து சம்மந்தப்பட்ட படம் தொடர்பானவர்களை விடவும் நான் ரொம்ப பதட்டத்தோட திரு சத்யஜோதி தியாகராஜன் அவர்களை தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். காரணம், மேடையில் என்ன பேசினாலும் அவருக்கு தெரியும் எல்லாரோடையும். அவர் அதாவது அவர் எவ்வளவு எளிமையானவர்னா, இவர்களெல்லாம் நான் வச்சு பழடுத்திருக்கேன்ல சொல்லணும், இவர்களெல்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒருத்தர் முதலாளியாக இருந்ததை ஒர்க் பண்ணுவேன்னு சொல்லுவார்னா அந்த மன்னன் சத்யஜோதி தியாகராஜனுக்கு மட்டும் தான் வாய்க்கும். அவர் வந்து அவரை பற்றி ரொம்ப கடுமையானவர்னு சொல்லப்படுறது உண்டு. சிவா வந்து ஒரு இடத்துல வென்றுட்டார் என்னைய. என்ன நினச்சேன்னா, நான் தான் அவருக்கு ரெண்டாவது படம் பண்ணி அந்த வரலாறை உடைக்கணும்னு நினச்சேன். ஏன்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸில் வந்து ரெண்டாவது படம் பண்ண டேரக்டரே கிடையாது ஒரு படம் பண்ணிட்டு, அதை நம்ம தான் உடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதை சிவா உடைச்சிருக்காரு. அந்த வழியில் நான் தொடரணும்னு விரும்புகிறேன். ஏன்னா நான் என்னுடைய முதல் படம் பண்ணும் பொழுது தியாகு சார் வந்து என்னை கூப்பிட்டு கேட்டார், எத்தனை நாள் அந்த படத்தை முடிப்பேன் அப்படின்னு. எனக்கு தியாகராஜன் சார் ரொம்ப எளிமையாக இருந்தது படம் பண்ண காரணம் என்னென்னா, நான் உதவியாளராக இருக்கும் போது இருந்து அவரை தெரியும் எனக்கு. அதனால் என்கிட்ட வந்து எதுவாக இருந்தாலும் அவர் தான் நேரடியாக கேட்பார், மேனேஜர் மூலமாக பேசிக்கிட்டது இல்லை. அதனால இந்த படம் சிக்கல் இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பாதி சிக்கல் மேனேஜர் மூலமாக பேசுனால தான் ஏற்படுது. அவர் என்னை நேரடியாக கூப்பிட்டு எத்தனை நாள் அந்த படத்தை எடுப்பேன்னு, நான் ஒரு எழுபது நாள் ஆகும் சார் அப்படின்னா. என்னது இது ஒரு ஃபேமிலி ட்ராமா, இது என்ன எழுபது நாள் எடுப்ப அப்படின்னாரு என்கிட்ட. நான் சொன்னேன், இல்லை சார் அது வந்து டூவல் ரோலு, அந்த பார்த்திபன் வந்து கதாநாயகி வேஷம் வந்து ரெண்டு வேஷம் இல்லையா, அது டூவல் ரோல் சார், அதனால் அது வந்து நம்ம வந்து முந்தி மாதிரி வந்து மாஸ்க் பண்ணலை, சிஜிலாம் பண்ணுறோம், அதனால் அதெல்லாம் ஒரு சீன் எடுக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகும் சார் அப்படின்னா. சரி அப்படியே வச்சுக்க, எத்தனை சீன் இருக்குது? இன்னும் பத்து சீன் இருக்குது சார், டூவல் ரோல் சீனு. சரி அதுக்கு ஒரு பத்து நாள் தனியாக வச்சுக்குவோம், இந்த படத்தை ஒரு ஐம்பது நாளில் முடிக்கணும், ஒரு ஃபேமிலி ட்ராமா ப்ளஸ் அதுக்கு ஒரு பத்து நாள், அறுபது நாளில் நான் முடிக்கணும், இதுக்கு எதுக்கு எழுபது நாள் அப்படின்னாரு. இவ்வளோ லாஜிக் ஒருத்தர் கேட்டால் என்ன பதில் சொல்கிறது? சரி உண்மை சொல்கிறதா வழிட்டு நான் சொன்னேன், சார் இங்கே பாருங்க, start sound, camera, rolling, action இதெல்லாம் நான் இது வரைக்கும் கேட்டிருக்கேன், இனிமேல் தான் போய் சொல்ல போகிறேன், முதல்ல டேரக்ஷன் வருதான்னு பார்க்குறேன் நான் போய். நீங்கள் இப்போவே கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, என்னை ஒரு ரெண்டு நாள் ஷூட்டிங் விடுங்க, நான் நினச்சது படமாக தான் முதல்ல போய் பார்க்குறேன் அப்படின்னு எப்படி என்னை பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துட்டு பெல் அடித்தார் சார். சார் வந்து பெல் அடித்தாருன்னா லேசாக அடித்தாருன்னா மேனேஜர் மட்டும் வருவார், கொஞ்சம் லென்த்தாக அடித்தாருன்னா வந்து அவருடைய மனைவி வருவாங்க, விடாமல் அடித்தாருன்னா எல்லாரும் உடனே கூடுன்னு அர்த்தம்.
விடாமல் அடிச்சு நாங்கள் ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம் இருக்கும். சட்ட சட்டம் எல்லாரும் கூட்டிட்டா நானும் அவர் தான் உங்களுக்கு உள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். வந்து அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ சிக்கல்னு. எல்லாரும் இப்படி பார்த்துட்டு இருந்தாங்க, எல்லாரும் உட்காந்தாங்க. இப்படி தியாகருடைய அமைதியாக இருந்தார். எல்லாரும் உட்காந்தோன்னே இப்போ அவர் தானே மீட்டிங் கால் பண்ணுது, கால் ஃபார் பண்ணுது. ஸோ அவர் தான் ஆரம்பிக்கணும். எல்லாரையும் பார்த்துட்டு பழனியப்பன் வந்து டைரக்ஷன் தெரியாதுங்கிறாரு, what shall we do அப்படின்னாரு. அவங்களுக்குலாம் என்னென்னா, டே நாலு வருஷம் சச்சி சத்தியஜோலி பழடுக்கல, சரி இவனை வச்சா நம்ம வேலைக்கு போகலான்னு மேனேஜர்லாம் வேலைக்கு வந்திருக்கான், வந்து அவன் என்னத்தை பேசினான்னு தெரியல, டைரக்ஷன் தெரியாது சொல்லி வச்சிருக்கானே, படம் ட்ராப் போல இருக்கே அப்படின்ட்டு நான் பேசாமல் தலை குனிஞ்சு பேசாமல் இருக்கேன். நான் உண்மை தானே சொல்லியிருக்கேன், எனக்கு போனால் தானே தெரியும், தெரியுமா தெரியாதுன்னு. ஆனால் மறுபடியும் ஒரு மயான அமைதி நிலவுது. நிலவுனோடனே அதை வந்து பக்கத்தில் ஒரு பக்கத்தில் உட்காந்து என் தோளில் தட்டி I love your arrogance Don என்கிட்ட. எவ்வளவு தைரியம் இருந்தால் தயாரிப்பாளர்கிட்ட வந்து எனக்கு டைரக்ஷன் தெரியாது, உங்கள் காசுலாம் பழகணும்னு நீ சொல்லுவேன் அப்படின்னாரு. அவ்வளவு எளிய மனிதர் தியாகராஜன். ஒரே சிக்கல் என்ன, நம்ம அவர்கிட்ட போய் உண்மை சொல்லிடணும் முதல்ல, வாங்க எனக்கு இதெல்லாம் தெரியாது பார்த்துங்க அப்படின்னா அப்புறம் அவர் கைப்பிடிச்சு கூப்பிட்டு போயிடுவார் நம்மளை. எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னீங்கன்னா கேள்வி மேலே கேள்வி கேட்டு எனக்கு தெரியாது நீ வாசல்ல வெளியே அழுகிற வரையும் விட மாட்டார் அவர். அதனால அப்படி நான் இப்பொழுது எந்த கூட்டத்திலையும் வந்து இல்லாத ஆள்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லவே மாட்டேன். ஆள் இருக்கும்போது வச்சு தான் சொல்லுவேன். ஏன்னா சம்மந்தப்பட்ட அழிஞ்சு போய் சொல்கிறான் சொல்லிடலாம்ல. அதனால உண்மை சொல்றதுனால எனக்கு அவர் தான் யோசனையில் இருந்தார். ஆகா எல்லாரும் பேசுவாங்களே, அவர் மனசுக்குள்ள மட்டும் தெரியுமே, டேய் வாங்கடா நீங்கள் எல்லாம் ஆள் யாரும் தெரிஞ்சாடா இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். தியாகு சார் ஒரு நிகழ்ச்சியில் முதல்ல இவ்வளோ நாள் உட்காந்துருக்காங்கிறதே தம்பி ராமையா பெற்ற சிறப்புன்னு நினைக்கிறேன். காரணம் வந்தோன்னு என்ன கிளம்பார் அவர். தன் சொந்த ஆஃபீஸில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர் சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆஃபீஸை பூட்டிட்டு வீட்டுக்கு போகிறாருன்னா தியாகராஜ் சார் ஒருத்தர் தான். அது ஆஃபீஸ் டைம் பிடிச்சி பம்பர். அந்த மாதிரி அவர் ஒரு நிகழ்ச்சி நேரம் சொல்லிக்கிறார். அதை போல் ஆட்களை சம்பாரித்து வச்சிருக்கிறது தான் தம்பி ராமையாவினுடைய மிகச்சிறந்த சிறப்பு. மனிதர்களை சம்பாதிக்கிறது தானே ரொம்ப முக்கியம். வேறு என்ன இருந்துட போகுது. உமாபதி அம்மா வந்திருக்காங்களா? எங்கே இருக்காங்க? நீங்கள் வாங்க, மேடையில் உட்கார வேண்டிய ஆள் நீங்கள் தான், உங்களை விட்டாங்க வாங்க. அது வந்து வெளியில் வாங்க வாங்க நீங்கள் வாங்க சொல்கிறேங்களே. அதாவது தம்பிராமையா அண்ணன் வந்து எனக்கு வந்து ஒரு ஏழு எட்டு ஆண்டு காலமாக தான் தெரியும். அவர் ஒரு இயக்குனராக தெரியும். வாங்கம்மா அந்த நாக்கள் அங்கே உட்காருங்க, அங்கே உட்காருங்க, அங்கே உட்காருங்க, இல்லை உட்காருங்க தம்பி, உட்கார வை, உட்காரு, இல்லை உட்காந்துருங்க. என்னென்னா எல்லாம் இன்னைக்கு சொல்லலாம் தம்பிராமையா பெற வேண்டிய உயரம் அதிகம், அடைஞ்சது அதிகம், வந்துட்டார் அதிகங்கிறதெல்லாம். ஆனால் வீட்டுக்குள்ள ஒரு பெண் வீட்டுக்குள்ள ஒரு பெண் இருந்துக்கிட்டு அசராத நம்பிக்கை வச்சிருக்கிறதுல கணவன் மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயசு முப்பத்தஞ்சாச்சு வந்துடுவான் புருஷன், வயசு நாற்பதாச்சு வந்துடுவான் புருஷன், வயசு நாற்பத்தஞ்சாச்சு வந்துடுவான் புருஷன், வயசு ஐம்பதாச்சு வந்துடுவான் புருஷன் நம்புறது இருக்குல்ல, அந்த மனம் தான் இவர்கள் இருவரையும் இந்த உயரத்துக்கு தூக்கியிருக்கு நான் நம்புறேன்.
ஏன்னா பல டைரக்டர் பதறி பதறி வேலைக்கு போவான், ஷூட்டிங் போவான். நான் சொல்லுவேன், ஏன்டா இவ்வளோ பதறீங்க? எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் வந்து காலையில் விடிஞ்சா சைக்கிளில் மட்டை பலகையும் ம சிமெண்ட் சட்டியும் கட்டிட்டு யார் நிற்பார்னா கொத்தனார் தான் வந்து நிற்பார் தெருமுக்கில், இல்லையா? சிற்பி நிற்க மாட்டான் வந்து. ஏன்டா தினசரி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? போக வேண்டியது இல்லைடா, சும்மா இருக்கடா கொஞ்ச நாளுமே. அப்படி மூணு மாதம் படம் பண்ணலைனாலே வீட்டில் இருக்க பொண்டாட்டி என்ன சும்மாவே இருக்கீங்க அப்புறம் அப்படின்னு கேட்குற காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்து தன் கணவன் வெற்றி பெற்றுருவான், அதற்குரிய உயரம் அவனுக்கு இருக்குது, தகுதி இருக்குன்னு நம்புகிற ஒரு மனைவி கிடைப்பதற்குல்ல, அதுதான் தம்பிராமனுடைய இவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணம் நினைக்கிறேன். அந்த மனம் தான் உமாபதிக்கு வாச்சிருக்கு இல்லையா? அதாவது நான் வந்து அவர் தம்பிராமையா தொடர்பாக நிறைய பேசுவதை நினச்சிக்கிட்டு இருந்தேன். உமாபதி வந்து மிகச்சிறப்பாக டான்ஸ் ஆடுறாரு, மிகச்சிறப்பாக சண்டை போடுறாரு, அவர் ஜிம்மேட்லாம் சொன்னார் கௌரவ். அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. அதனால் அதெல்லாம் சினிமாவுக்குள்ளே வருவதற்காக நம்முடைய தகுதிப்படுத்தியிருக்கா கற்றுக்கிறது தம்பி. ஆனால் படம் பண்ண பண்ண அதெல்லாம் தேவையில்லைன்னு தெரிஞ்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மோகன்லாலும் மம்முட்டியும் கடைசி வரையும் சிக்ஸ் பேக் வைக்கவே இல்லை இந்த நாட்டில். அவன் தான் சிறந்த நடிகனாக இருந்தான். இவங்க ரெண்டு பேரும் கடைசி வரையும் ஆடவே இல்லை. என்ன அது பரவாயில்ல, இதெல்லாம் தகுதி வளர்த்துக்க வேண்டியதான் உள்ளே வர்றதுக்கு. அப்புறம் உள்ளே போக போக உயரம் போக போக இது தேவையில்லை போலகு, தேவையில்லை போலகு, தேவையில்லை போலகு தோணும் வரிசையாக ஒன்று ஒன்றா. அது போல் நீங்கள் அந்த இடத்துக்கு வரணும், வர வேண்டியதான் அவசியம் தான். ஏதாவது நோட வரணும்ல. எனக்கு பாண்டியராஜ் சார், பா பாக்கியராஜ் சார், பாரதி ராஜா, பாரதி ராஜா உதவியாளர் பாக்கியராஜ், பாக்கியராஜ் உதவியாளர் பாண்டியராஜன் படம் பண்ணி என்னுடைய பள்ளிக்கூட நாட்களில் ஒரு பயங்கர பரபரப்பாகுது அந்த படம். அவ்வளோ பிரமாதமாக இருக்குன்னு குமுகத்தில் கார்ட்டூன் போடுறாங்க. பா பாண்டியராஜ் வந்து ஒரு மிக்சியில் அரைச்சிக்கிட்டு இருக்காரு, ஒரு பாதி கோடு போட்டு இந்த பக்கம் பாக்கியராஜ் அவர்கள் அங்கே என்ன சத்தம் அப்படின்னு கேட்டிருக்காரு. முன்னோடி அம்மிக்கல் இருக்குது, நீங்கள் செய்கிறதை தான் நான் செய்கிறேன், ஆனால் வேறு மாதிரி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு கார்ட்டூன் வந்துச்சு எனக்கு. எனக்கு அப்படி தான் முதல்ல பாக்கியராஜும் பார்த்திபன் பாக்கியராஜும் பாண்டியராஜன் அவர்களும் ஞாபகத்தில் இருக்காங்க. அந்த பாண்டியராஜன் ஒரு வெளியிட்டு ஒரு இரண்டாம் தலைமுறை விழாவில் சொல்கிறாரு, ஒரு இயக்குனர் மகன் நடிக்கிறான். அப்போ பாரதி ராஜாவுடைய பையன் நடிக்கிற விழாவில் சொல்கிறாரு, எனக்கு மறக்க முடியாத பேச்சு அந்த பாண்டியராஜுடைய பேச்சு. தம்பி, நான் வந்து சைதாப்பேட்டை எனக்கு வீடு, சைதாப்பேட்டையில் எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏறினேன்னா அங்கேருந்து அடுத்த ஸ்டேஷன் மாம்பழம், அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் கோடம்பாக்கம், ரெண்டு ஸ்டேஷன் வந்து சேர்றதுக்கே எனக்கு வருஷம் இருபதாயிருச்சு. உங்கள் அப்பா அல்லி நகரத்துலேருந்து வந்திருக்காருப்பா, எத்தனை ஸ்டேஷன் தாண்டி எவ்வளோ சிரமப்பட்டு இங்கே வந்திருப்பாரு பார்த்துக்க. அந்த அப்பா உன்னை தோளில் தூ சுமக்கு கொண்டு வந்து நீ இறக்குறாரு சினிமாவில்லைன்னா நீ எவ்வளோ பெரிய வரம் வாங்கி வந்தவன் புரிஞ்சுக்கன்னாரு. அதைத்தான் நான் உமாபதிக்கு சொல்ல நினச்சேன். உமாபதி, உன் தந்தை வெற்றியை ருசிப்பதற்கு தன் வாழ்க்கையில் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் காத்திருந்தார். அந்த காத்திருந்தது பூரா ஜூஸ் ஆக்கி உன்னைய டக்குன்னு தோளில் தூக்கி இருபத்தி நாலு வயசுல உள்ளே கொண்டு வந்திருக்காரு. ஆனால் நீ இருபத்தி நாலு வயசு வரல, அப்பனுடைய ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஓ இருபத்தி நாலு ரெண்டு சேர்த்து எழுபத்தாறு ஆண்டு கால அனுபவத்தோடு நீ வரணும். நீ வாழ்க்கையில் பெரு வெற்றி வரணும். எவ்வளோ தெரியுமா வெற்றி பெறணும்? ஒரு பத்தாண்டு காலம் கழித்து உன்னை எல்லா இயக்குநர்களும் தேடும் பொழுது நீ வந்து அப்பவும் தம்பிராமன் எப்படி நடிச்சுக்கிட்டு இருப்பார், அவரை கூப்பிட்டு நீங்கள் என்ன நடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, வாங்க என்னை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு இந்த வாய்ப்பை நீ உன் தந்தைக்கு வழங்கும் அளவு நீ வெற்றி வரணும். வாழ்த்துறேன், விடைபெறேன். நன்றி, வணக்கம்.